வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறேன். Bismillah காசுல மொத்தம் வந்து 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. நேற்று கொம்பம் தேனி குத்தம் கேரளா பார்டருக்கு இனோவா போய் சேர்ந்தாங்க நல்லபடியா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். அதே மாதிரி இந்த பாருங்க, 10வது வண்டிங்க இது. Tata Zest போட்டாங்களா, TN 11 AL 8491. சூப்பரா இருந்துச்சுங்க. இன்ஜின் வேற லெவலு. போயிட்டு ட்ரையல் போயிட்டு வந்து நான் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்கல. திருத்தணியில நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஒரு 9 வருஷமா நான் ஃபாலோ பண்றது தான். 9 வருஷமா பாக்குறாரு. திருத்தணியில வந்திருக்காரு. அரக்கோணம் பக்கத்துல திருத்தணி, அங்கிருந்து வந்திருக்காரு. அவங்க ஊர்ல போய் விட ஸ்டிக்கர் எடுத்து பார்க்க சொல்லிருக்கேன், அடிக்காது. சுத்தமான பொருள் தான் நம்ம கொடுப்போம். இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை அதுவும் 10வது வண்டி வியாபாரம். இந்த வாரத்துக்குள்ளேயே 10 வண்டி வித்துட்டேன். இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், இன்னும் போடுறேங்க. வண்டிங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு 2017 டாடா சுமோ ஒன்று வந்திருக்குங்க, லோ பட்ஜெட்ல, அதுவும் அப்டேட் பண்றேன். 2016 ஜைலோ ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். வந்திருக்க புது வண்டிங்களாம் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வீடியோ வந்துடும். இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. புக் வாங்கி.
வண்டி பார்த்துருந்தேன், நல்லா இருந்தது. வண்டியை ட்ரையலும் பண்ணி பார்த்தேன், ஆயில் எதுவும் அடிக்கல. எங்களை மனசு திருப்தி நல்லா கொடுத்துருக்காரு. நம்ம ஏரியாலே நல்லா இருக்கு, நல்லா பேர் போயிட்டு இருக்கு அண்ணன் பேர்.
சரிப்பா, எந்த ஊர்ல இருந்து வந்தேன்னு சொல்லுங்க.
சார் கனகம்மாச்சத்திரம் சார்.
இந்த டிஸ்ட்ரிக்ட்.
திருத்தணி, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கனகம்மாச்சத்திரம், திருத்தணி தாலுகா. ரொம்ப நன்றி சார்.
சரிப்பா, ரொம்ப நன்றி. பொறுப்பா வச்சுக்கங்க, நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமா இருக்கும். இப்போ நீங்க அந்த ஊர்ல போய் விட ஸ்டிக்கர் பாருங்க, ஆயில் அடிக்காது. நன்றி.
Okay sir, thank you sir.
இருக்கிற பொருளை சுத்தமா விடணுங்க. சரியா அந்த வண்டி இதை கிளம்பும் போது நல்லா இருந்துச்சு. Tata Zest நல்ல வண்டிங்க, நல்ல வண்டி. இது அமாவாசை அதுவும் காலையில வியாபாரம். 10 வண்டி வியாபாரம் பண்ணுங்க, தரமா விடுறேங்க. ஓப்பனா சொல்றேன், வீடியோ போட்டுன்னு டப்பு டப்புன்னு போகுது. என்டெல்லாம் நிக்கிறது இல்லைங்க வண்டி. அடுத்தது ஸ்கார்பியோ ஹவாக் இன்ஜின் இருக்குங்க. ரேட்டை உடச்சி போடுறேன். 2016 ஜெயிலோ வீடியோ போடுறேன்னால அதுவும் இன்னைக்கு அப்டேட் பண்றேங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வீடியோ போடுறேன். பெரிய வண்டிங்க நிறைய இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. சுத்தமா கொடுப்பேன். இன்னும் இன்னொரு இனோவா இருக்கு. ஒரு இனோவா தேனிக்கு போயிடுச்சு, இன்னொரு இனோவா நம்மள்ட்ட இருக்கு. நேர்ல வாங்க, நல்லா இருக்குங்க இந்த வண்டியா. செம்ம குவாலிட்டி. 25 26 மைலேஜ் கொடுக்கணும். டீசல் வண்டினா அது லோ பட்ஜெட்ல பீட் இருக்குங்க. வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன். XUV 500 வேற மாதிரி 88 டாப் மாடலுங்க. வண்டி அப்படியே கல்லு மாரி இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. இதுவும் சுத்தமான வண்டி, நல்லா இருக்கும். நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த வண்டியில வந்தாங்க, இந்த வண்டியில வந்து இந்த வண்டியை எடுத்துட்டாங்க. மொத்தம் சுத்தமா கொடுக்குறோம். சுத்தம் எல்லாம் வண்டி வியாபாரம் பண்ண மாட்டேன். வந்தாங்க, ஒரு 6 பேர் வந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, மனசுக்கு பிடிச்சிச்சு, டப்புன்னு பேசினாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையிலே. நல்ல பொருள் கொடுக்குறோங்க, நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. நேம் சேஞ்ச் ஆகி உங்க வீட்டுக்கு வந்துடும் புக்கு. புக்கும் கொடுத்துட்டு போயிட்டாரு. நேம் மாத்தாதுக்கு பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. Bismillah காசை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் தர மாட்டேன். நன்றிங்க.